கால் ஒன்று வா. நின்ற சிலம் ஒன்று கையிலேந்தி. என்னடா தம்பி நல்லா இருக்கியா? அம்மா வா. அவன் உள்ளத்தை பார்த்தேன், தேவையில்லாம சந்தேகப்படுற குணம் உடையவனா இருக்கான். உண்மையா? அவசியமில்லாத வார்த்தைகளால் நெருப்பு கனல் போல உன்னிடம் சீறி தகராறு செய்தான். ஒரே வீட்டுக்குள்ளே இருந்தா உயிருக்கு ஆபத்து வருமோ என்று நினைத்து அப்படி உடனடியாக புறப்பட்டு ஓடி வந்து விட்டாய். கால் வந்துட்டு வா. யாருக்கு யார் சொந்தம் என்பது என்னை நேருக்கு நேர் கேட்டால் நான் என்ன சொல்வது யாருக்கு? அந்த வாழ்க்கையை இணைத்து அவன் மனதை திருத்தி தந்தா போதுமா?
நல்லபடியாக வாழ.
உன்னை பார்க்கும் பொழுது உன் உள் மனசை பார்த்தேன். அப்படி நம்பிக்கையோடு அவளை அங்க வச்சிடலாமா முடியாதா என்ற சந்தேகம் உன் மனதில் ஓடுகிறது. சாமி சொல்லி மறுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக ம் ம் அப்படின்னு சொன்னேன். உண்மையா இல்லையா? கால் ஒன்று. நீங்கள் உட்காருங்கள். புரட்டாசி இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள்ள இங்க வருவான். அவன் வந்து உன்னைய பார்த்து பேசிட்டு போவான். அதுக்கு பிறகு நீ என்னைய பார்த்து உத்தரவு கேட்காம நீ அங்க போயிடக்கூடாது. இந்த சக்தி உண்டு. இணைந்து வாழ வைக்கிறேன், இன்பமாக இரு. நல்லா இருமானே. கால் ஒன்று வரலாம். உனக்கு எந்த ஊருடா? சட்டநாதா. சட்டநாத சுவாமி எங்க இருக்கிறார்? உங்க ஊர்ல இருக்கிறாரா? ஆஹா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போனேன். இதுவரை டாக்டர் பட்டத்துக்கு வேண்டியது எல்லாம் படிச்சாச்சு. அடுத்த மேல் படிப்புக்கு கருப்பசாமியுடைய அருள் சக்தியும் அறிவு சக்தியும் வேண்டும் என்பது உன் கேள்வி. கால் ஒன்று வரலாம். இந்தாடா, எக்ஸாம் எழுதணும்ல, அதுல உனக்கு நிறைந்த நினைவாற்றலை கொடுத்து உயர்ந்த மதிப்பெண்ணை கொடுத்து பணச்செலவு இல்லாம உனக்கு வேலையை வாங்கி தந்துடுறேன். வெற்றியாயா? எல்லா புண்ணியமும் கிடைச்சாச்சு.
சின்ன பையன்
அவன்
இன்னும் இன்னும் ஆஃபீஸ் சரியா
எதிர்காலத்தில் அரசியலில் மிளிர்வான், சட்டப்பூர்வமான எம்எல்ஏ ஆயிருவான்.
சொன்னீங்க.
இப்ப அதுக்கு வேண்டிய வழக்கறிஞர் பட்டத்தை வெற்றி பெறுவான். ஆனந்தம். வாங்க, யாரெல்லாம் வந்தீங்க?
ஐயா, செய்வன செய்வன ஏதாவது இருக்குங்களா ஐயா?
இன்னும் செய்தி வரல எனக்கு, அடுத்து பேசுவோம். போயிட்டு வாங்க, சந்தோஷமா இருடா தம்பி. போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா. என்ன வேண்டும்? கால் வந்துட்டு வாங்க. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கண் அச்சுதாமரரே ஆயர்தம் கொழுந்தே இச்சுவையான் போய் இந்திர லோகம் வாழும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கமாநகருள்ளானே. கால் வந்துட்டு என்ன சொல்றாரு? வருத்தம் இருக்கத்தான் செய்யும். நான் சும்மா இருக்கலையே, பரவாயில்ல, நாளைக்கு போறது இப்ப என்ன கெட்டு போச்சு. அப்பா, சிவனையும் முருகனையும் ஆதி சக்தியும் வணங்கக்கூடிய குடும்பத்தில் பிறந்தவன் நீ. ஆனால் உனக்கு அனுசரணை தரக்கூடிய தெய்வமோ எல்லா வல்ல எம்பெருமான் மகாவிஷ்ணு. அதனால உனக்கு பிறக்கிற குழந்தை பெண் குழந்தையாக பிறக்கும். கிருஷ்ணவேணி என்று பெயர் வைக்க வேண்டும். கால் ஒன்று வாங்கும். வரலாம். இந்தாப்பா, சக்தியை கொடுக்கிறேன், தொழிலில் வெற்றியை கொடுக்கிறேன், செல்வங்களை அள்ளித்தாரேன். வேற என்ன வேண்டும்?
வீடு வீடு கட்ட முடியல, பணம் வசதி இல்லை, வீடு இடமும் கிடைக்கும்.
இந்த பண வசதியை தந்திருக்கிறேன். ஆறு மாதத்துக்குள்ள உனக்கு இடம் கிடைச்சிரும், வெற்றியாக தொடங்கிடும்.
தொழில் கொடுத்து வீடு கட்ட தொழில் வருமானம் வரும்.
சந்தோஷம். பொள்ளாச்சி, பொள்ளாச்சியில எந்த இடக்கா?
பொள்ளாச்சியிலிருந்து ஒரு பத்து கிலோ
கால் வந்துட்டு வாங்க. பொள்ளாச்சி பக்கம் கேரளா பாடர் யாரும் வந்திருக்கீங்களா? பொள்ளாச்சி பக்கம் கேரளா பாடர், கேரளா பாடரா? இல்லையே. என்ன நானே இந்த முட்டாளா அங்க உட்கார்ந்துருக்கணும்னு நினைச்சு வந்திருக்கீங்களா? என்னன்னே சொல்லுது புரிய வேண்டாமா? இன்னொரு தடவை கால் விட்டுவாங்க. மா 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 பால் இருக்குது. வாக்கா, உங்க வீட்டு பக்கம் என்ன பால் நிறைய தெரியுது? பால் பண்ணைகள் எது இருக்கா? ஆ, எந்த இடத்துல இருக்கு?
வடக்கு தெற்கு சைடு.
நிறைய வியாபாரம் போகுதே, வண்டி வண்டியா போகுது. கால் விட்டுவாங்க.
வரலாம். என்ன வேணும்?
எனக்கு கஷ்டமே இல்லை.
என்ன கஷ்டம்?
கஷ்டப்பட்டு
உன்னுடைய பணங்கள் எல்லாம் வீடு வந்து சேரும். வெற்றியாக்கி தரேன், கவலைப்படாம இரு. இந்தா
வீடு பூரா இடிஞ்சு கிடக்குது. மாட்டுக்கு மாறல.
மூணு மாதம் கழித்து தான் வீட்டை பேண முடியும். ஆடு மாடு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் இன்னும் ஓரா மாதம் தயிர் பொறுமையா இருக்கணும். எல்லாம் செம்மையாக்கி தருவேன், கண்ணீர் விடாம இரு. போயிட்டு வா. கருப்பசாமிக்கு அதே பொள்ளாச்சி, தூத்துக்குடி. தூத்துக்குடி நில்லுங்க. பொள்ளாச்சியெல்லாம் அங்கிட்டு போய் நில்லுங்க. அப்போ தூத்துக்குடியில போய் நில்லுங்க. ஆமா, அப்படி நின்றுக்கோ அப்படின்னு நினைக்காங்க. நீ எல்லாம் அவனை தள்ளுனா பிறப்பானா? என்ன வெற்றி? அமைதி. உனக்கு மட்டும் கொஞ்சம் புத்தி மாறாட்டம் இருக்கே. என்ன நீ அவளை தொட்ட? செய்வன விவன கோளாறு எல்லாத்தையும் நீக்கியாச்சு. இனி மனக்குழப்பத்துக்கு எந்த இடமும் இல்லை. உனக்கு அப்பப்போ மன அதிர்ச்சி வருது. மூணு வாரத்தில் அதை சரி பண்ணி உன்னை நான் வெற்றியாக்கி தந்துடுறேன். கவலைப்பட வேண்டாம். வேற என்ன வேண்டும்?
ஐயா, எங்களோட கணவர் வந்து வீடு பார்த்துருக்காங்க வாகைக்குளத்தில்.
ஆமா, ஆ,
பிள்ளைய அனுப்பி வைக்கலாமா?
தாராளமாக அனுப்பி வைக்கலாம். ஏரோப்ளேன் பறக்க அந்த இடத்துல தானே. இந்தா புண்ணியம் வரும்.
குழந்தை
இந்தா நில்லு நில், அப்படி நில்லு. முதல்ல என்னைய பாரு, கொஞ்ச நேரம் என்னைய பாரு. இந்தா இப்படி கை காலெல்லாம் பெரமில்லாத மாதிரி ஆகுதியே, காப்பாத்தி தரேன், போயிட்டு வா. கூட்டு போமா அவன் தங்கச்சிய. தலைவன் தலைவி. ம், என்ன தொழமான சாமி எங்க இருக்காரு? வந்து நிக்கார கூடார.
அருவாளை பிடிச்சி நிற்கான். கிடாய் கிடாய் வெட்டுவீங்களா?
இல்ல, அம்மா வழிதான்.
அப்படியா? அந்த சாமிக்கு ஒரு கிடாய் போட்டு விடுங்கோ. ஆமா, இப்போ உன்னுடைய தொழிலெல்லாம் மனவேதனைப்பட்டு நஷ்டப்பட்டு இருக்கிறேன்.
கண்டிப்பா போட்டு.
அதையெல்லாம் மாற்றி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? வேற என்ன வேண்டும்?
பையன் சொன்னபடியே கேட்க மாட்டேங்கிறான்.
அவன் மனசை கொஞ்சம் பார்க்குற, நீ கண்ணை மூடு பார்ப்போம். ராட்டனம் அவன் தலையில எழுதியிருக்கு, சுத்தி சுத்தி வருது வண்டி. தேவையில்லாத நட்போட ஒருவரம் போறேன். அவன் மனசை அடக்கி செம்மையாக்கி தர மகளே, அவளால் இல்லாமல் காப்பாத்துறேன்.
ஒரு பேர் சொன்னது.
சண்டை போட்டுறாங்கடா, மரியாதை பேரும் அடக்கி தரேன். போரு வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு காலையில் அவன் போட்டோவை கொண்டு வாங்க, வெற்றியாக்கி தரேன். இந்த நல்லா இருக்கு, போயிட்டு வரலாம். அதே தூத்துக்குடி எல்லை என் குடும்ப கஷ்டமும் பண கஷ்டமும் தீரணும்னு கேட்டு வந்தவங்க. வாமா, நீ வாமா, நீ உட்காரு. இல்லை தனியாக வந்தீங்களா ரெண்டு பேரும் வந்தீங்களா? கணவன் மனைவி வாருங்கள். கலன் வாடா தம்பி, பேசாத, அமைதியா இருங்க. யாருடா? யாரு? என்னடா வேணும்?
பிஸ்னஸ் எதுவுமே சக்ஸஸ் ஆகலை.
பக்கத்துல வா. கடல் சம்பந்தமான பிஸ்னஸ் எதுவும் பண்ணிய? ம், கண்டெய்னர்கள் அதில் உண்டா?
ஆமாம், அதெல்லாம் பேக்.
சரி, இப்போ உனக்கு அந்த பிஸ்னஸை நடத்தி தரணும்.
ஆமாம், கடல்
இப்போ அதை விட்டுட்டு புதுமையான பிஸ்னஸை உருவாக்கிற வேண்டியது தானே.
நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
கண்ணை மூடு, மூடு கண்ணை. பத்து லட்ச ரூபா மூளை கையில் இருக்கணும்டா. எவ்வளோடா வச்சுருக்கேன்?
என்கிட்ட இருக்கிறது ஜீரோ தான்.
பத்து லட்ச ரூபா தந்தா தொழில் நடத்திடுவலாம். கால் விட்டு வா. ஏய், என்ன அழுத? ஆ, சந்தோஷமா இருக்கணும். யாருடா அந்த பிள்ளை?
என் மகன்
என்ன அவளுக்கு?
பெரியவா வச்சுக்கோ.
ஆ, இவளுக்கு என்ன
முதல்ல சாமி வரும்.
என்ன சாமி அது?
அம்மா
சந்தோஷம் உண்மையிலே வருது, அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
எங்க ஊர்ல இடம் பிரச்சனை இருக்கு, அதையும் எங்களுக்கு முடிச்சு கொடுங்க.
சரி,
எதிரிகள் தொல்லை எங்களுக்கு தாங்க முடியல.
இடம் சொத்து சம்பந்தமாக மனக்குழப்பம் இருக்கும்.
ஆமா ஐயா, உடல் ரீதியா.
செய்வினை வயனை வச்சு பிரச்சனையை உருவாக்கியிருப்பாங்க. இப்போதைக்கு ஆறு வருஷத்துக்குள்ள நீங்க சேமித்த செல்வம் எல்லாமே இழந்து வேதனைப்பட்டிருக்கீங்க.
ஆமா,
இதுக்கெல்லாம் காரணம் மந்திரதந்திரம் தான் காரணம். மூன்று முறை என்னைய பார்க்க வாங்க, உங்களை ஜெயிக்க வச்சு தரேன்.
சரிங்க. உடல்ல ஆரோக்கியத்தை கொடுங்க, நோய் நொடி இல்லாத இருக்கணும்.
வெற்றி உண்டுப்பா. மனதை காப்போம், அடுத்த ஆரோக்கியத்தை வெல்வோம். பாபா.
ஆனந்தமாக இரு, நல்லா இருக்கும், வெற்றி அடையும். இந்தாடா பணம் வேணும்னு கேட்டியே, வாங்கிக்கா போ. கருப்பசாமிக்கு காலில் வந்துட்டு வாப்பா. வா அக்கா வா. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அது என்ன அந்த காலத்துல பெட்டியில தெய்வத்தை வச்சு கும்பிடுவாங்களா?
எனக்கு தெரியாது.
முன்னோர்கள் வணங்குற ஒரு புனிதமான ஆத்மா உன் வீட்டுக்கு வருது. அதுக்கு வருஷம் வருஷம் கும்பிடணுமா? நீங்க கும்பிட்டீங்களா?
ஆமாம்.
என்ன வச்சிருக்கீங்க அதுக்கு பொருள்கள்?
முதல்ல
அப்பப்போ வைக்க வேண்டியது, தூரத்துக்கு போட வேண்டியது. காலில் வந்துட்டு வாங்க. உண்மைதாங்க. ஊத்துறதுக்கு நேரம் வேண்டாம், விடுங்க. என்ன வேணும் உங்களுக்கு?
திருமணம் மகனுக்கு திருமணம்.
ஆ? உன் பையனுக்கு திருமணத்தை பத்தி கவலை இல்லை, காலில் அவனுக்கு அடையாளம் இருக்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டேன். சனி பகவானுடைய கோலங்கள் அதுக்கு காரணம். அதனால புரட்டாசி முப்பதுக்கு பிறகு திருமணத்தை முயற்சி செய்து வெற்றியாக்கி தரேன், தடையில்லாமல் நடத்துறேன். வேற என்ன வேண்டும்?
உடம்பெல்லாம் அவருக்கு புண்ணா இருக்கு.
தீர்ந்துருப்பா, தைரியமா இருங்க. கருப்பசாமிக்கு என்ன பேங்கில் பிரச்சனை? என்ன
லோன் பிரச்சனை. பயங்கர இந்த வீடு போட்டதுலேருந்து பயங்கர இல்லை, குடும்பம் தனியாக தான் போகுது.
நல்லா புரிஞ்சுக்கணும். உன் பிள்ளைகள்லாம் உன் கூட இருந்தா உனக்கு ஆயுளுக்கு கண்டம் வந்திருக்கும். அப்படிப்பட்ட நிலை வரக்கூடாது என்பதற்காக விதி மாற்றியது தான் இது. அதனால ஏழு மாதங்களுக்குள் பணத்தை கொடுத்து வீட்டையும் மீட்டுதேன், செல்வத்தையும் தந்துருந்தேன், பிள்ளைகளை சேர்த்து வைக்க.
இன்னொரு சின்ன சின்னவன் சிவன் பக்தராக இருக்கான். அவனுக்கு கல்யாணம்.
அவன் சிவனடியாராகவே மாறிவிடுவான், ஆனந்தம் அடைவாய். சென்று வரலாம். கர்ம அடுத்த உத்தரவு சிவகங்கை.
லேடி மட்டும் இருங்கம்மா.
என்னம்மா வேண்டும்? உன் பையனுக்கு கல்வியும் தொழிலையும் உயர்த்தி கொடுக்கணும். அதை வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? என்னம்மா?
இல்லை சாமி, வெற்றி எடுத்து வந்தால் போதும்.
அக்டோபர் மாதத்துலேருந்து வெற்றி ஆயிரும். சந்தோஷமா இரு. வேற என்ன வேண்டும்?
வர வேண்டிய கடனெல்லாம் வர.
நான் கையில கொடுத்தேன்னு ஏன் பயப்படுகிறாய்? செல்வாக்காயிரு, புண்ணியமாயிரு. இந்தாடா முருகா, நலமடைந்து வருவாய். கிடைச்சி வெற்றியாகி எனக்கு பொன்னாடை போடுவான். போயிட்டு வா. தேனி எல்லை, தேனி எல்லை வாமா, கால் வந்துட்டு வா. உன் வீட்டுக்காரர் எங்கம்மா? நான் ஒரு குழந்தை, நீ ஒரு குழந்தை, ஒருவர் மடியிலே ஒருவர் அடி, நான் ஒரு மேனி. கொண்டா
சாமி சாமி.
தாத்தாடா. தாத்தா உங்களுக்கு என்ன வேணும்? இந்தாங்க, கொஞ்சிட்டு என்கிட்ட தாங்க. கொஞ்சல இந்த தாத்தா மாட்ட கொடு, அவட்ட கொடு.
இந்த
அண்ணா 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 அண்ணா. ஆ பாத்தியா? கொண்டா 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 கொண்டா. கால் வந்துட்டு வா. வரலாம். ஆம்பளை பையன் பிறப்பான், கற்பண்ணன் என்று பெயர் வைக்கணும். வெற்றியாக்கி தாரேன். இந்தாடா, உனக்கு தொழிலும் ஓங்கும், உடல்ல சக்தியும் பிறக்கும். போயிட்டு வா, ஆனந்தமாக இருங்க. கருப்பசாமிக்கு இன்னும் ஒரு தேனி உத்தரவு, இன்னும் ஒரு உத்தரவு இருக்கு. கல் வந்துட்டு வந்து ஐயா, அம்மா நெஞ்செல்லாம் வலிக்கு. என்ன வேணும்?
தம்பிக்கு வேகமா கல்யாணம்.
அப்படியா? அதுக்கு உனக்கு ஏன் படபடப்பு வருது? பாசம் தாங்க முடியாம வருதோ? கால் வந்துட்டு வா. சகோதர பாசம். தம்பியின் சரித்திரம் தெரியுமா? கடந்த கால வரலாறுகளை கேட்டிருக்கிறாயா? நிறைய கண்ணாடி பெட்டிகளை போயிட்டு வந்தானே, உண்மையா? இப்போ அவனுக்கு புனிதமான வாழ்க்கையை அமைச்சு தரணும். ஐப்பசி மாதத்தில் அவனுக்கு கல்யாணம் நடக்கும். வெற்றிகரமாக அவனுக்கு உருவாக்கி தரேன். ஜெயிச்சு வா, நல்லா இருக்கும்.
வண்டி வச்சிருக்காங்க, வண்டி தொழில் நல்லா.
இந்தா ஆனந்தமா ஓடும், போயிட்டு வா. சிவகங்கை செல்வமே வா.
உன் வீட்டுக்காரர் எங்கம்மா? அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அழகினில் ஓலை குடிசை கட்டி பொன்னான உலகென்று பெயரு வைத்தார். ஆ உட்காருங்க. என்ன வேணும்? உங்க வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு?
இருக்காங்க, உண்மையை சொல்ல முடியாது.
அப்படியா? தேடி கொண்டு வரணுமோ?
ஆமாம்,
ஏன் இவ்வளோ நம்ம பிள்ளை இருக்கிறனால இப்போ வேணும் இல்லையா? அதானே இந்த குழந்தை
இப்போ சேர்ந்து நல்ல விதமாக இருக்கணும், வாழணும்.
பக்கத்தில் வாங்க, தொடாத. எது மாத்திரைகள் சாப்பிடுதியா? நிப்பாட்டி இருக்கியா?
இல்ல, மாத்திரை எதுவுமே சாப்பிடல.
உன்னுடைய சின்சியரான குணத்துக்கு அவன் ஈடில்லை. சரியில்லாத இடத்துல பெண் எடுத்துட்டோம்னு சொல்லி பிரச்சனையை உருவாக்கிக்கிட்டு இருக்கான். அவ எப்படியும் வாழட்டும்னு சொல்லி அவன் பாதை வேற இடத்துல <laughs> கருப்பட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்? கருப்பட்டி. அவனை அங்கிருந்து கூட்டு வந்து கண்டிப்பாக வாழ வச்சா போதுமா?
கண்டிப்பா எனக்கு போதும்.
வேற எந்த மாற்றமும் இல்லையே.
இல்ல.
கால் வந்துட்டுவாங்க. புரியுதா புரியலையா? என்ன புரியுது? சொன்னாலே புரியாத சைகை எப்படி புரியும்? ஆ, அவனை மனநிலைகளில் மாத்தி தெளிவாக்கி கொண்டு வரேன். கொண்டு வந்தாலும் உருப்படியா இருப்பானா சாமி? மீண்டும் எங்க வாழ்நாள் முழுக்க இந்த பிரச்சனையில தான் இருக்கணுமா அப்படின்னு உன் உள்ளம் கேட்குது. உண்மையா இல்லையா? ஒரு சட்டையை அழுக்காயிடுன்னு சோப்பு போட்டா அழுக்கு போகும். அதுக்கு பிறகும் சோப்பு போட்டா அதுதானே நேரம். அதை ஏற்றுக்கிட்டா போட்டுக்கணும், இல்லைன்னா கலத்தி போடணும். பொம்பளையால் அப்படி போட முடியுமா? முடியாது. அப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். அவன் மனத்தை நான் பக்குவப்படுத்தி தாரேன். காலில் விட்டுவா. ஏ வாரேன் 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 வாரேன். நாளைக்கு பஞ்சாயத்துக்காரனை வர சொல்றேன், நீ ஒன்றும் கவலைப்படாத. என்ன
நாய் நாய் நாய்.
யாரா சொல்லுத? ஓ அப்படி. இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வா.
நல்லா கும்பிடு விழுந்து.
அரைகுறையான மனத்தோட விழுதான்.
கோயம்புத்தூர்ல இருக்கான். அந்த கோமாளி பேல உடல்நிலை சரியில்லாம ஆகி அவங்க ஆத்தா வீட்டில் வந்து சேருவான். ஜெயிக்க வைக்கிற போ.
நம்ம வீட்டில் தான் இருக்காப்புல, வீட்டோட மாப்பிள்ளையா இருந்தாரு.
அது அடுத்த கதை, எனக்கு அது தேவையில்லை. வெற்றியாக்கி தரேன். நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு உங்க அப்பா கிட்ட சொன்னேன் ஒரு காலத்துல. என்ன சொன்னேன்? கிரகங்கள் கொஞ்சம் சரியில்லாத காரணத்தால் சில பழுதுகள் ஏற்படும்னு சொல்லியிருந்தேன். உண்மையா இல்லையா? உட்காரலாம். என்னத்தை போட்டு உடைக்கியப்பா அப்படி? இந்த உடல்நிலைகளை சரியாக்கி தரேன். வாழ்க்கைக்கு ஒரு தெளிவான வழியை காட்டி வெற்றியாக்கி தரேன். நிரந்தர தொழிலை உருவாக்கி வெளிநாடு செல்றதுக்கு வழிவகுத்து தரேன். வேற என்ன வேண்டும்? வயதானது ஒரு காரணம். இனிமே அந்த நோய் வராது, வெற்றியாக்கிது. உனக்கு என்னடா வேணும்? இந்தியாவில் வேணுமா வெளிநாட்டில் வேணுமா? உனக்கு வெளிநாடு பயணம் வெற்றியை கொடுக்கும். சந்தோஷமாயிரு. மூன்று மாதத்துக்கு பிறகு இவன் வாழ்க்கையை பற்றி நம்ம பேசுவோம். மகிழ்ச்சி அடைவோம், பொறுமையா இருப்போம், பேசுவோம். இந்தாம்மா, சக்தி வாய்ந்ததாக இருப்பாய். நிறைய பணம் வேணும்னா வெளிநாடு, இந்தியாவில் வேணும்னா பணம் நிறைய வேணும். அரசாங்கம் உத்தியோகம் கிடைச்சா போதும். பௌர்ணமிக்கு வந்து சேருங்க, சென்று வரலாம். புண்ணியம் கிடைக்கும். வாழ்க்கை ஆனந்தமாக இருங்கள். மகாசக்தி.